Hi friends, welcome to my channel GK with AK. வாங்க இன்றைக்கான பொதுத்தமிழ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது. கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. தொல்காப்பியம். தன்னேரில்லாத தமிழ். தண்டி அலங்கார மேற்கோள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. கிரவுல். பொருத்துக. நூலும் ஆசிரியரும். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருநராற்றுப்படை முடத்தாமக் கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பொருந்தாச் சொல்லைக் கண்டறிக. தத்தை, சுகம், வெற்பு, கிள்ளை. வெற்பு. பொருட்டன்று பிரித்து எழுதுக. பொருட்டு கூட்டல் அன்று. ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. வலை மீன்பிடி வலை. வளை பொந்து. வாளை மீன் வகை. வாழை மரவகை. கீழ்க்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் இராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வான்மீகி இராமாயணத்தில் இடம் பெறவில்லை. ஒன்றும் இரண்டும் சரி. நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? பனு அகமது மரைக்காயர். கீழே காண்பனவற்றுள் பொருத்தமற்றதைத் தெரிவு செய்க. திருப்புகழ், கந்தர் அனுபதி ஆகிய நூல்களைக் குமரகுருபரர் பாடினார். கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் யார்? ந. மு. வேங்கடசாமி நாட்டார். பொருத்துக. ஆய்தக் குறுக்கம் கக்ரீது. ஐகாரக் குறுக்கம் கடலை. ஔகாரக் குறுக்கம் வௌவால். மகரக் குறுக்கம் மருண்ம். அகர வரிசைப்படி அமைந்துள்ளதைக் கண்டறிக. மனத்துயர், மீமிசை, முந்நீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. பின்வருவனவற்றைப் பொருத்துக. விரிநகர் வினைத்தொகை. மலரடி உவமைத்தொகை. மா பலா வாழை உம்மைத்தொகை. முதுமரம் பண்புத்தொகை. கீழே தரப்பெறுவனவற்றுள் சரியானவை எவை? நான், யான் என்பவை தன்மை ஒருமைப் பெயர்கள். நாம், யாம் என்பவை தன்மைப் பன்மைப் பெயர்கள். வேற்றுமை உருபேற்கும் போது யான் என்பது என் என்றும், யாம் என்பது எம் என்றும், நாம் என்பது நம் என்றும் திரியும். மூன்றும் சரியானவை. கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ. கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளில் அடிக்கோடிட்ட சொற்களுக்குப் பொருத்தமான இலக்கணக் குறிப்பைக் கண்டறிக. ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். பட்டியல் ஒன்றுடன் இரண்டைப் பொருத்துக. வாளை இளம்பெண். உளை பிடரி மயிர். விளை தயிர். வளை சுரபுன்னை மரம்.
இன்மையுள் இன்மை விருந்தொரால். இதில் விருந்து என்பதன் இலக்கணக் குறிப்பு தருக. பண்பாகுப் பெயர். முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்க்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? 3 + 900 முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களைப் பற்றிய 3900 பாடல்கள் அடங்கிய தொகுப்பு நூல் முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரத்தில் 2700 பாடல்கள் உள்ளன. சேர சோழ பாண்டியரின் ஆட்சிச் சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றிப் பாடிய பாடல் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். 1, 2, 4 சரியானவை. திருக்கோட்டியூர் நம்பியால் எம்பெருமானார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இராமானுஜர். மூன்றடிச் சிறுமையும் ஆறடிப் பெருமையும் கொண்ட சங்க அகநூல் ஐங்குறுநூறு. நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர்? பெயர் தெரியவில்லை. பட்டியல் ஒன்றோடு இரண்டைப் பொருத்துக. கொண்டல் மேகம். தாமம் மாலை. புரிசை மதில். மல்லல் வளம். பொருந்தாத இணையினைக் காண்க. பௌத்த சமயக் காப்பியம் சிலப்பதிகாரம். திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதைக் குறிப்பிடுக. திரிகடுகம் 103 வெண்பாக்களைக் கொண்டது. பாந்தல், உரகம், பன்னகம், பனி, அரவு என்னும் சொற்களின் பொருள் பாம்பு என்பதாகும். பட்டியல் ஒன்றுடன் இரண்டைப் பொருத்துக. பாடு எனக் கூறியவுடன் பாடுபவர்: ஆசுகவி. ஓசை நலம் சிறக்கப் பாடுபவர்: மதுரகவி. தொடர்நிலைச் செய்யுள் பாடுபவர்: வித்தாரகவி. சொல்லணி அமைத்துப் பாடுபவர்: சித்திரக்கவி. இது போல் மாதிரி வினா விடை அடுத்த வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.